கரம் முழிச்சிட்டு வந்த கையோடய பார்த்தீங்கன்னா ஒரு டீயை போட்டோம். டீயை போட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு கொப்பு தான் போட்டு நம்ம குட்டி பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தால் அவனோட சின்னதாக ஒரு ஷாட் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கொண்டு வந்த கரகத்தை அக்ரஹாரம் ஏரியாக்குள்ள இருக்க எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா போயிட்டு சின்ன சின்னதாக அவசியத்தை முடிச்சுட்டு வந்தாச்சு. காலைல சாப்பாடு இட்லி, ஆனால் மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு செக்மெண்ட்டை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு சிக்கன் பிரியாணி ஒருத்தா இருந்தது. ஜீரக சம்பா ரைஸில் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருந்த அந்த கறி, அதுக்கப்புறம் முட்டை இது கூட வச்சு சாப்பிட்றப்ப இதுதான்டா டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்ச கையோடய ஸ்ட்ரைட்டாக எங்கே அடுத்த ரவுண்டுனா கோப்புக்கு ரெண்டாவது ரவுண்டு, பால் குடம், தீர்த்த குடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி, அளவு சட்டி, இது எல்லாமே ஒரே இடத்துல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த மனிதர்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்து பழகின பேசின நம்ம நிறைய புது ஆட்கள்லாம் வந்துருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அளவு செட்டு, அக்னி சட்டி இது எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபன்னான விஷயங்கள், நிறைய சண்டைகள், பார்த்தீங்கன்னா பெரிய சச்சரவு, இது எல்லாமே திருவிழானா இருக்க தான் செய்யும். பட் ஆனால் இங்கே இந்த குழுமணி கோப்பு இந்த ஏரியா பேரூர் சைடு பக்கா அட்டூழியங்கள், பக்கா அராஜகம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பரான அட்டூழியங்கள். அது எல்லாமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. என்ஜாய் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நம்ம அடிக்கிறது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நாலு பக்கமே பார்த்தீங்கன்னா நாலு கார்னருமே கவர் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நடுவில் மாட்டிக்கிட்டு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் மோளக்காரன் வந்துட்டு போயிட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணி இவங்களோட ஊர் மக்களாக சேர்ந்து நம்ம அடிச்சு அவங்கள என்ஜாய் பண்ண வைக்கிறதான ஜாலி. ஆனால் அந்த சிலை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிலை வரதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு வழி ஆகிட்டோம். எப்படா வரும் அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளோ கும்பல் ஆட்களை வச்சுட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த சிலை பக்கத்தில் வந்து ரீச் ஆனோம். போலீஸ்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஆனால் கும்பல் அதிகமாக இருந்தது. பேப்பர் சார்ட்ஸ் கலரு, அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க பசங்க பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்க எல்லாத்தோட டான்ஸு, பஸ்ஸோட மறியல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட் கிடச்சது. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி கேட்டிருந்தோம். அவர் என்ன பண்ணாருன்னா பானையோட தூக்கிட்டு வந்து பெட்ரோல் பங்கில் இருந்த தண்ணியை கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டாரு. நம்ம பசங்க நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக ஷார்ட்ஸ் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுத்தோம். பட் ஆனால் அதனால ரெண்டு மூணு பார்ட் இருக்கு. ஒரு வழியாக நைட்டு தான் வந்து ரீச் ஆனால் நைட்டு வரதுக்குள்ளேயே அரும்பாடு பெரும்பாடு பட்டு அக்கப்போர் பட்டு ஒரு வழியாக வந்து ரீச் ஆனால் அப்பயும் டான்ஸ் இவங்களுக்கு நிற்கல. சூப்பராக பார்த்தீங்கன்னா ஏரியாக்குள்ளே கொண்டு வந்து அழைச்சி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது நாள் திருவிழா ரொம்பவே பக்காவாக அளவு செட்டு, அக்னி சட்டி, தீர்த்தவோட பால் கூட இது எல்லாமே சூப்பராக வந்தாச்சு. பேப்பர் ஷர்ட்ஸ் இங்கேயும் வந்து போட்டாங்க. நைட்டு கோயிலுக்கு வர வரையிலுமே பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு, அதாவது பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி, அது கூட பார்த்தீங்கன்னா ரைத்தா. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் நம்ம பைலட் பிரதர்ஸ் அவங்க குரூப்பில் பார்த்தீங்கன்னா கபடி பிளேயராக இருந்தவர். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அவர்லாம் வருவார். அவர் தான் நைட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃபுட்டு கூட்டி போயிட்டு அரேஞ்ச் பண்ணி தந்தார். ஒரு வழியாக திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக முடிஞ்சு. அடுத்த பார்ட்டில் கண்டினியூவாக பார்க்கலாம். இதோட சீரிஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரும். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.